بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، سلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. وقال أيضا: الحج أشهر معلومات. وقال النبي صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுவின் திருப்பெயரால் தன்னுடைய ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபை தாபிஈன்கள், உலமாக்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், ஹுஜ்ஜாஜுகள், முஅத்தமிர்கள், தாயிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக, இறங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாமெல்லாம் சிறப்புமிக்க ஐயாமி ஹஜ் என்று சொல்லப்படுகின்ற ஹஜ்ஜுடைய நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நான் கேள்விப்பட்டது, ஜும்மாவிற்கு பிறகு ஒரு 3 மணிக்கு ஒரு பிளைட் இருக்குது, இதுதான் கடைசி பிளைட் என்பதாக கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய வானூர்தி, கடைசி வானூர்தியுடைய நேரம் இன்று ஜுமாவிற்கு பிறகு 3 மணி. அநேக ஹாஜிகள் காபத்துல்லாவிற்கு சென்று உம்ராவை முடித்துக் கொண்டு ஹஜ்ஜை முன்னோக்கி இருக்கிறார்கள். பெண்களில் குறிப்பாக ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் போருக்கு வரக்கூடாதா, யுத்தத்திற்கு வரக்கூடாதா, ஜிஹாதிற்கு வரக்கூடாதா என்று சொல்லும் பொழுது நபி அவர்கள் பதில் சொல்லும் வகையில் ஜிஹாது குன்ன அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் என்று சொன்னார்கள். பெண்களுடைய ஜிஹாத் அது ஹஜ்ஜாக இருக்கிறது. பெண்களின் ஜிஹாத், குழந்தைகளுடைய ஜிஹாத், முதியோர்களுடைய ஜிஹாத், பலஹீனர்களுடைய ஜிஹாத் ஹஜ்ஜாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். போனவங்களுக்கு தெரியும் அது எந்த அளவிற்கு உண்மை என்பதை அவங்க விளங்குவாங்க. சாதாரண அமல் தானே, குறிப்பிட்ட இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் முடிச்சிடலாமே. நேற்று நடந்த சம்பவமா இல்லை அதற்கு முந்தைய ஒரு நாள், ஒரு இரு நாட்கள் முன்னால் என்ன கிடைச்சனா அதுல லேட் ஆயிடுச்சு ஒரு ஹாஜிக்கு. போறதுக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டான், பிளைட்டும் எடுத்துட்டாங்க. சுருக்கமான விஷயம். அவர் சொல்றாரு, நான் போக மாட்டேன்னு நிற்கிறாரு. நான் நல்ல எண்ணத்துல வந்திருக்கேன், ஹலாலான முறையில வந்திருக்கேன், நான் போக மாட்டேன். பிளைட் பறந்துருச்சுங்க, உங்களுக்குள்ள பிளைட்ன்றாங்க. சில நிமிடங்களில் மறுபடியும் அந்த பிளைட் இறங்குது. ஏதோ ஒரு கோளாறு, மறுபடியும் கோளாறு சரி செய்தோ எனக்கு தெரியல, நடந்த உண்மை என்னன்னு தெரியாது, வந்த செய்தி உண்மையான செய்தியான. மறுபடியும் ஒரு உடலை சொல்றோமே, ரூல்ஸ் சில பேர் கிறுக்கன்களா இருப்பாங்க. இது மனிதர்களுடைய ரூல்ஸ் தெரியாது, முஸ்லிம்களே பல பேர் அப்படி இருப்பாங்க. ரூல்ஸ் தவிர என்ன ரூல்ஸ்? அல்லாஹ் ரூல்ஸா இது? ரசூலுடைய ரூல்ஸா? ரசூலுடைய ரூல்ஸ் என்பது தனியாக எதுவும் கிடையாது. நவுதுபில்லா லயாதுபில்லா. அல்லாஹ் சொன்னதை மட்டும் தான் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க. எல்லா நபிமார்களும் அப்படித்தான். ஆனா அரசாங்க ரூல்ஸ் சொல்லிட்டு சில பேர் மண்டல வச்சிருப்பாங்க. ஆனா தவறு என்பது ஒரு வாதம் அல்ல. பிளேட் எடுக்கல, அனுப்பிருக்கலாம், அனுப்பிருக்கலாமா இல்லையா? மனிதாபிமானம் பார்க்க முடியாதுன்னு சொன்னா வெளியே போய் பாருங்க.
வெளியே போய் பாருங்க. பாஸ்போர்ட் ஆபீஸ்ல கூட, பாஸ்போர்ட் ஆபீஸ்ல இந்து சகோதரர்கள் ஒத்துக்குவாங்க சில விஷயங்களை. நம்மளால இருக்கான் பாத்தீங்களா, முடியாதுன்றோம். நடந்திருக்கு, என்ன நிரூபிக்க முடியும். சொல்லக்கூடிய நோக்கம் எந்த அடிப்படையில் நாம் வாழ்றோம்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, மறுபடியும் அது பறந்துருச்சு போயிட்டு. அவர் போகல, போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. மறுபடியும் கீழே இறங்குது. அதுக்கப்புறம் இவருக்கு இடம் கொடுக்கப்படுது. பொய்யான செய்தி இல்லை, நடந்த செய்தி சொல்றேன் நான். நேற்று நடந்தா முதல் நடந்தா தெரியாது எனக்கு. அவர் உள்ள போனவர் போய் பறக்குது. சொன்னோன்னு வச்சீங்களேன், இதுதான் இல்லைன்னு வச்சீங்கன்னா சொல்லுவாங்க, கற்பனை கதை எப்படி சொல்றான் பத்தியா, அழகா சொல்றான், பெரிய டைரக்டர் ஆயிடுவான் உங்களுக்கு. உண்மையை சொன்னா டைரக்டர்ன்றீங்க, தப்பான கதையை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றான், எல்லாத்தையும் ஓட்டுறான் கோடி கணக்குல. சரிங்கன்னு பாக்குறாங்க. அப்படிதான் சொல்லணும். ஓ, என்ன மாதிரி இருக்காயா, இதுல கமெண்ட்ஸ் வேற. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, புரிவு சொல்லக்கூடிய நோக்கம் ஒண்ணுதான். ஒரு இலை கூட அல்லாஹ்வுடைய ஆற்றல் இல்லாமல் கீழே விழாது. ஹஜ் யாருக்கு நசீபாகணும் நல்லா எழுதியிருக்கானோ அவங்களுக்கு தான் ஹஜ் நசீபாகும், உம்ராவும் நசீபாகும். 800 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் முகலாய மன்னர்கள். ஹஜ் நசீபாச்சா? மன்னன் இல்லாத சொத்தா? கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இந்த ஹஜ் மட்டும் இல்ல, எல்லாமே ரெண்டு ரக்கா தொழுகையும் அப்படிதான். ஜும்மா ரெண்டு ரக்காத் தானே, ஜும்மாவே இல்லாத எத்தனை பேர் இருக்க முடியுமா? சரி, ஹஜ் இஸ்லாமிய கடமைகளில் ஒரு கடமை. அது மட்டுமல்ல, இந்த நாட்கள் இருக்குது பாத்தீங்களா, இந்த 10 நாட்கள் சாதாரண நாட்கள் அல்ல சகோதரர்களே. அரஃபாவை நீங்க பார்த்துட்டுதான் சொல்லுவீங்க, ஒரு அரஃபா அங்க போனாவே ஒரு மாதிரியான ஒரு நடுக்கம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்த இடத்தை பார்ப்போம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஹஜ் அல் அரஃபா, அரஃபா தான் ஹஜ்ன்னாங்க. அப்ப அரஃபா ஃபர்து, வுகூஃப் அரஃபா, யார் அரஃபால போய் தங்கலையோ அவள் ஹஜ் இல்ல. அரஃபாவா இருக்கட்டும், முஸ்தலிஃபாவா இருக்கட்டும், மினாவா இருக்கட்டும், சரியான உங்களுக்கு அது ரசிச்சு பார்க்கணும்னு சொன்னா இன்ஷால்லா நீயத்து வைங்க, வைக்கலாமா? நான் ஏற்கனவே பல ஜுமால சொல்லியிருக்கேன், என் கருத்தை மாத்துக்கிறேன். இந்த திரும்ப திரும்ப போறவங்களை பத்தி சில பேர் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஆனா திரும்ப திரும்ப போகக்கூடிய இடம் தாங்க அது, உலகத்துடைய சொர்க்கங்க, உலகத்துடைய. ஆனா வேற கடமைகள் இருந்தால் அதை நிறைவேற்றணும்.
வேற முக்கியமான கடமை இருக்குன்னு சொன்னா, ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் முடிச்ச பிறகு, இல்ல ஒரு ஹஜ்ஜும் பல உம்ராக்கள் முடிச்ச பிறகு என்ன பண்ணணும்? வேற கடமைகள் இருக்கு இல்லையா? பெண்களுடைய மகளுடைய நிக்கா, மகனுடைய நிக்கா, எத்தனையோ கடமைகள் இருக்குது. அம்மா அப்பாவை பார்க்கக்கூடிய கடமைகள் இதெல்லாம் இருந்தால் அதற்கு உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 10 வருஷமா கிட்டத்தட்ட ஆட்சி செஞ்சாங்க. 10 ஹஜ் செஞ்சிருக்காங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 2.5 வருஷம் ஹஜ் செஞ்சாங்க. முதல் வருஷம் செய்ய முடியல, ஏன்னா பல விஷயங்கள் தேவையாயிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு சில பேர் ஜக்காத் தரமாட்டேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்களை சீர்திருத்த வேண்டிய அவசியம் வந்துருச்சு, போக முடியல. அடுத்த வருஷம் ஹஜ் செஞ்சாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க ஹயாத்தா இல்லை. இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனால இருந்து 20 ஹஜ் நடந்தே செஞ்சிருக்காங்க. மதீனால இருந்து பைதல் 20 ஹஜ் பர்தா. ஏன் மூளைக்கு அப்பாற்பட்ட விஷயம். அதாவது இறை காதல் இருக்குது பாத்தீங்களா? அவங்கள வெட்ட வெட்ட அவங்க வந்து அல்லாஹ் அல்லான்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த காதலும் கிடையாது, எந்த நேசமும் கிடையாது. நாசமா போன உலகத்துடைய காதல் தான் நமக்கு இருக்குது. இருக்குதா இல்லையா? எப்படா விடுவோம் எப்படா போவோம்னு உட்கார்ந்து இருப்போம். இப்ராஹிம் இமாம் வந்துட்டாங்க என்ன பண்ணுவீங்க? இமாமுக்கு வருவாங்க, அம்மாவுக்கு அங்க யாரும் பார்க்க மாட்டாங்களே. இப்ராஹிம் இமாம் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? அதான் நான் சொன்னேன், காபத்துல்லாவிலும் மத்திய நபவியிலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சலாமுக்கு பிறகு என்ன அஸ்ஸலாத்து ஜனாசா அங்க அப்படி அறிவிப்பு செய்ய மாட்டாங்க. யர்ஹமுக்கல்லாஹு அலல் அம்வாதி மினல் முஸ்லிமீன் வல் அத்ஃபால் என்ற வார்த்தையை சொல்லுவாங்க. அல்லாஹ் கிருபை செய்வானாக இறந்த மௌத்தாக்கள் மீதும் குழந்தைகள் மீதும். குழந்தைகள் இறப்பாங்க அடிக்கடி, அடிக்கடி இல்லை, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். நான் உம்ரால சொல்றேன், ஹஜ்ஜுல. அப்ப என்ன அர்த்தம்? மவுத் நமக்கு தலை மேல இருக்குதுங்க. மவுத்த நேசம் பண்ணணும். இறை காதெல்லாம் என்ன? அல்லாஹ்வை பார்க்கணும்னா மௌத்தாவா பார்க்க முடியும். அல்லாஹ் பார்க்கணும்னா என்ன செய்யணும்? இறந்தாதான் பார்க்க முடியும். அப்படிதானே? கியாமத்துல அல்லாஹ் பனைமரம் உச்சியில இருப்பான். உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. நாசில அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் கியாமால. அப்படி இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா 20 ஹஜ் நடந்தே போயிருக்காங்க. நடந்து மதீனால இருந்து மக்கா எத்தனை கிலோமீட்டர் எனக்கு தெரியாது. எத்தனை கிலோமீட்டர்? எங்களுக்கு 4.5 மணி ஆச்சு. ஓ, யாருக்குமே தெரியாதோ? 450 கிலோமீட்டர். வாலிபர்கள் பதில் சொல்றாங்க பாத்தீங்களா? கூப்பிட்டு பொண்ணு பதில் சொல்லலையே. சரி, 10th 12th இப்பதான் கஷ்டமா முடிச்சிருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எல்லாரும் நியத் செய்யுங்க, உலகத்துடைய சொர்க்கங்க காபத்துல்லா எது வரைக்கும் பாதுகாப்பாக இருக்குமோ அது வரைக்கும் இந்தியா பாதுகாப்பாக இருக்கும், நம்ம பாதுகாப்பாக இருப்போம். நம்ம இல்ல, உலகமே. காபத்துல்லாவுக்கு ஒரு பங்கம் ஏற்பட்டால் எல்லா உலகமும் அழிவு வந்துடும், கியாமத்து ஏற்பட்டது. இதுதான் ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் வந்து சூரத்துல் ஃபஜ்ர்ல அவல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர் வல் லைலி இதா யஸ்ர், இந்த 4 ஆயத்துல 5 சத்தியம் செய்யலாம். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. எனவேதான் பள்ளியில் சில நபர்களை தவிர யாரும் இல்லை. ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. மாஷா அல்லாஹ். அப்ப எங்க சூழ்நிலை வராது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்யறோம். அமாலுக்கும் உம்மாலுக்கும் உங்களுடைய அமல்கள் தான் உங்களுக்கு பிரதிநிதிகள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெண்களை மட்டும் பள்ளிக்கு வர வச்சுட்டால் இமாம் தொழுகிறது, இமாம் முசல்லாவுக்கு போக முடியாதுல்ல, அவ்வளவு கூட்டம் நிரம்பிடும். தேவை பண்ணி பார்க்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டடத்தை கட்டி பெண்களுக்கு ஜமாத்தாக இங்க நிறைவேற்றப்படும்னா கதிர் அப்படியே நிரம்பி வழியும். அப்ப யார்கிட்ட ஈமான் இருக்குது? பெண்களுடைய ஈமானை பார்க்கணும்னா ஹஜ்ஜும் உம்ராவையும் பார்க்கலாம். நேற்று முதலாத்து ஒரு இறைநேசரை சந்திச்சேன். அவர் சொல்றாரு, கதர் கொண்டவரை சந்திச்சேன், 50 தவாப் செஞ்சார். எத்தனை எத்தனை? 50 தவாப். இன்னைக்கு அவர் எவ்வளவு வயசுள்ளவர், இன்னைக்கு என்னால் நடக்கவே முடியல, நான் 50 தவாப் செஞ்சிருக்கேன்னு. யோசிச்சு பாருங்க. நான் செய்யல, நீங்க செஞ்சிருக்கீங்களா? நீங்க செய்யணும்னு சொல்லலாம். இதுதான் உண்மை. புரியுதுங்களா? அது யாரு வாலிபரு கதர் வந்து தொழுதுட்டு அவர் சொன்னாரு பாருங்க, 50 தவாப்னா எவ்வளவு எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? இதுக்கெல்லாம் இங்க கல்புல அல்லாஹ் இருக்கணும். எங்க இருக்குன்னு? கல்புல அல்லாஹ் இருக்கணும். எனவே கதிர் என்பது கதிர் மீது சத்தியம் என்பதாக அல்லாஹ் சொல்றாரு. எந்த கதிர் தெரியுமா? அரப்பா நாள் முடிந்து பக்ரீத்துடைய காலை இருக்கிறது, துல்ஹஜுடைய 10 தானே, அதுல சொன்னது இருக்கா? யாரோ சொன்னாங்களா, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டு உம்ராவுக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் காமிச்சாங்க, காபத்துல்லாவை காட்டலன்னு சொன்னாங்களா? ஏன்பா பைத்துல்லாவை காட்டினாங்க, காபாவை காட்டினாங்க, காபத்துல்லாவை காட்டல. அவர் காபத்துல்லான தனி ஒரு பள்ளிவாசல் நினைச்சிட்டு இருக்காரு அவரு. யாரு போனவர்? இவரு புரிஞ்சா போதும். அந்த மாதிரி நம்ம நம்முடைய ஹிஸ்டரி தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கதிர் என்பது பக்ரீத்துடைய காலையுடைய கதிர் சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை உணர்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுக்கு தான் அல்லாஹ் மேல சத்தியம் செய்யணும்.
அது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட், முக்கியத்துவம். அடுத்த ஆயத்து என்ன? வலையாலின் அஷ்ரின். அஷ்ருன்னா உங்களுக்கு தெரியும், பல பேருக்கு தெரியும். 10. என்னது தெரியுமா தெரியாதா? 10. அஷ்ருன்னா எவ்வளோ? 10. லயாலினா இரவுகள். 10 இரவு மீது சத்தியமாக. இந்த 10 இரவு என்ன தெரியுமா? 2 இரவு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரெண்டா மூணா விலாஜ், ரெண்டா மூணா. இதுல 2 கருத்து, 2 இமாம்கள் ஆயிட்டாங்க உங்களுக்கு. சிலர் சொல்கிறார்கள் 2, சிலர் சொல்கிறார்கள் 3. சரி, 3 சொல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆபத்துல 3 தானே, நான் அங்க ஃபாலோ பண்றேன், நீ இங்க வேணா ஃபாலோ பண்ணிக்கோ போ. புரிஞ்சுங்களா? இந்த 10 இரவு மீது சத்தியமாக. இந்த 10 இரவு இந்த துல்ஹஜுடைய 10 இரவுகள். மூன்றாவது ஆயத்து என்ன? வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி வஷ்ஷஃஇ. ஷஃஉன்னா இருமைன்னு அர்த்தம். என்ன இருமை? 2 4 6 8 இருமை தானே. அதுக்கு இங்கிலீஷ் ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, என்ன நம்பர்? Even number. Number வந்து எனக்கு தெரியும், ஈவன் நம்பர் தான் ஷஃஉன். ஆனா ஷஃஉன் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, வக்ர் தான் பிடிக்கும். ஏன்னா வக்ர் என்ன? ஒருமை. இன்னல்லாஹ வக்ருன் யுஹிப்புல் வக்ர. அல்லாஹ் ஒருவன் ஒருமையை விரும்புகின்றான். அதனால அல்லாஹ் சொல்றான்னு சொல்லுவோம். அல்லாஹ் நம்ம என்ன சொல்ல மாட்டோம், அல்லாஹ் சொல்கிறார்கள். இப்படி சொல்ல சொல்லுவாங்க சில இடத்துல. அல்லாஹ் மரியாதையா சொல்லுவோம். அல்லாஹ்வுக்கு ஒருமையில சொல்லுங்க, நம்ம அல்லாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தல்பியா சொல்லும் போது தயங்கி தயங்கி சொல்லுவாராம். ஏற்கனவே அவங்க நாவுல ஒரு இது இருக்கும், லுக்னத். லுக்னத்னாங்க திக்குதல். இது ஒரு சரியான வார்த்தைன்னு தெரியல தமிழ்ல. திக்கி திக்கி சொல்லுவாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம்? என்ன அப்படிதானே, திக்கி திக்கி சொல்லுவாங்களாம். ஏற்கனவே இயல்பாக அப்படி இருக்கக்கூடியவர்கள் லப்பை சொல்லும் போது ரொம்ப தயங்குவாங்களா. ஏன்னு கேட்டாங்களா, ஒருவேளை அல்லாஹ் கிட்ட லால் லப்பைக்குன்னு வந்துருச்சுன்னா, ஆனா அவருக்கு அசரீரி வருமா? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து லப்பைக் யா மூசா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, லப்பைக் யா மூசா என்ன மாதிரி வார்த்தை? லப்பைக் யா மூசா கல்வியா? சாதாரண கலிமா இல்லைங்க, சாதாரண கலிமா இல்ல. அதுடைய தர்ஜுமா தெரியுமா நமக்கு? என்ன தெரியும் நமக்கு சொல்லுங்க? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். எனவே ஷஃஉன்னா இருமை, ஷஃஉன்னா இருமை தானே ரெண்டு. இப்ப இது துல்ஹஜுக்கு தொடர்பு என்ன? இது துல்ஹஜுக்கு தொடர்பு இருக்குது, என்னவா இருக்கும்? அறிவை கொஞ்சமா பயன்படுத்தலாம். அதுக்கு நீங்களே ட்ரை பண்றதுன்னு சொன்னா அப்படி என்ன புரியல? 10 ஷஃஉன்னா வக்ரா, பயானுக்கு போனவங்க ஒண்ணுமே புரியல, அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. அப்படி தெரியல இருந்தது. ஷஃபுன் என்ற வார்த்தை 10 இல்ல வத்ருன் என்ற வார்த்தை 10. 10 எதுல வரும் கேட்கிற ஷஃபுன். அது 10 என்ன? நம்முடைய குர்பானி நாள். ஏன்னா கொடுத்தவன் அல்லாங்க, அவன் அறிவுல அல்லா கொடுக்குறான். அவன் அறிவுல கொடுத்ததை விட நம்ம புரியுற மாதிரி கொடுத்துருக்கான். குர்ஆன் அவ்வளவு லேசான கிதாப் ஜி. ஆனா இன்னைக்கு குர்ஆனை தவிர எல்லாம் இருக்குது, எல்லா பாட்டு எல்லா கீதம் எல்லாம் வந்துருச்சு. சரி, வத்துருன்னா என்ன? ஒருமை தானே. அப்ப இங்க என்ன 9 அரப்பாவுடைய நாளுக்கு தான் வத்துருன்னு சொல்றான் அல்லா. இங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில பேர் நோம்பு வைக்கிறாங்க இந்த நாட்கள்ல, நோம்பு வைக்கிறேன்னு சொல்லலையே. இதுவே சிறந்த நாள் நல்லா சொல்லிட்டா நப்பிலா நோம்பு வைக்கலாம், நப்பிலாவை தெளிவலாம். யாரு வைக்கணும் கடமை சொல்லலையே. வைக்கிறா வைக்கின்ற பத்தாவது கூட கொஞ்சம் தடுக்கிறோங்க, நம்மளே வைக்கல. ஆனா 10வது நாள் வைக்கக்கூடாது. இனி அது தடுக்கப்பட்ட நாளாக இருக்கிறது. நாள் வந்துச்ச சத்தியம் துல்ஹஜுடைய 10வது சத்தியமும் வந்துருச்சு, துல்ஹஜுடைய 9வது சத்தியமும் வந்துருச்சு. அஞ்சாவது வல்லைலி இதா யஸ்ரு, போகின்ற இரவின் மீது சத்தியம், வல்லைல் இரவின் மீது சத்தியமாக, இதா யுஸ்ரு அது சென்று கொண்டிருக்கிறது. இது எந்த இரவு? இதுவும் அரப்பாவுடைய இரவு முடிந்து வரக்கூடிய காலை பக்ரீத்துடைய பகல். 5 சத்தியங்களை சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த நாள் தான் ஹஜ்ஜுடைய நாள், இந்த நாட்கள் தான் குர்பானியுடைய நாள். குர்பானி என்ன மாதிரி அமருங்க, சுருக்கமா சொல்ற, நேரம் ஆயிடுச்சு. எந்த சொல்லலையே பாத்தீங்கல்ல, என்ன பண்றது? அதாவது குர்பானி யாருக்கு ஹஜ் ஜக்காத் கடமையோ அவங்க குர்பானி கொடுக்கணும், யாருக்கு சதக்கத்துல் ஃபித்ர் கடமையோ அவங்க குர்பானி கொடுக்கணும். அந்த காலத்துல இங்க இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு தெரியும் நினைக்கிற, வயசானவங்களுக்கு, நம்ம வாப்பால என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு 7-8 மாசம் முன்னாடியே ஆடு வாங்கிடுவாங்க, தானே வளர்ப்பாங்க அந்த ஆட்டை. அந்த மாதிரி இடமும் இருந்துச்சா போலாம் வளர்த்து ஆட்டுக்கு என்ன வயசாகணும்? குர்பானி. எந்த குர்பானி யார் கொடுக்குறான்னு தெரியல, யாரு எதுவுமே தெரியாது எனக்கு. அது அசாம்ல நடக்குது, சிலருக்கு அசாம்ல, சில பேருக்கு பீகார்ல, சில பேருக்கு ஈசிஆர்ல, கானாப்பூர் அங்கங்க நடக்கும். இவர் போக மாட்டார். சில பேர் போகவே மாட்டாருன்னு சொல்றது தூரமா இருந்தா பரவாயில்லைங்க. அந்த காலத்துல வந்து ஆட்டுக்கு என்ன வயசு? 1 வயசு இருக்குது, மாட்டுக்கு 2 வயசு இருக்குது, ஒட்டகத்துக்கு ஆடு மாடே பெரிய பிரச்சனை, ஒட்டகத்துக்கு 5 வயசு இருக்குது. அப்போ 2 மாச குட்டியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதை வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு ஒரு வருஷம் ஆகும்போது இந்த பக்ரீத் வந்து சேரும். அப்ப அறுக்கும் போது வளர்த்தவுடைய கண்ணுல கண் திறந்து அழுக வரும். வருமா வராதா? நம்ம என்ன சொல்றோம், அது கால் கொஞ்சம் கூப்பிட்டுட்டோம், காலை அமுத்துட்டான்.
காசு தாங்க நம்மளுக்கு. இது ஒரு குர்பானியா இருந்துச்சு. அப்ப இப்ப நான் செய்யற குர்பானி குர்பானி இல்ல நான் பத்துவா கொடுக்க மாட்டேன், அது குர்பானி தான். குறைஞ்சபட்சம் நம்முடைய கடமையான குர்பானி நிறைவேற்றணும் என்பதை ஒரு இஹ்லாஸோட செய்யணும். ஏன்னா அல்லாஹ் வலா திமாஹு வலா யனாலுஹு தக்வா. சரி, அல்லாஹ் வந்து தக்வாதான் பார்க்கலாம், எத்தனை கிலோன்னு பார்க்கலாம். ஆனா வருஷத்தை கரெக்டா தெரிஞ்சுக்கணும். அந்த ஆட்டுக்காரன் தான் தெரியும் இந்த வருஷம்லாம் என்ன வயசு நமக்கு தெரியாது, வாங்குறது நமக்கு தெரியாது, அது கேட்டுக்கணும். அதே மாதிரி அரசாவுடைய சதர்ல இருந்து 13வது துல்ஹஜுடைய அசர் வரைக்கும் தக்பீர் ஓதணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு தனியா தொழுறவங்க கூட ஓதணும், பெண்களும் ஓதணும். ஆண்களுடைய ஓதுதல் பெண்களுடைய ஓதுதல் வித்தியாசமா, ஆண்கள் சத்தமா ஓதுவாங்க, பெண்கள் மெதுவா ஓதுவாங்க. அரசாவுடைய சதர்ல இருந்து 13வது துல்ஹஜுடைய அசர் வரைக்கும். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு சின்ன சம்பவம், முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன், ஆனா எனக்கு நிறைவேறாது. நிறைய ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருந்தன. சில ஒட்டகங்கள் தனியா மேய்ந்துட்டு இருக்குது, அது கிட்ட யாருமே போகல. ஆனா உமர் ரலியல்லாஹு எல்லாருக்கும் கண்காணிப்பாங்க. நேரா வந்தாங்க, இந்த ஒட்டகத்துக்கிட்ட போக மாட்டேங்குது, உங்க ஒட்டகம் போனாலும் அதை இழுத்துட்டு வருகிற என்ன விஷயம்? யா அமீர் அல் முஃமினீன் அவர்களே, இது தங்களுடைய மகன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய ஒட்டகங்கள். அவருடைய ஒட்டகங்கள் என்றால் என்ன? மேய்றது பொதுவான இடம், யாருடைய ஒட்டகம் வேண்டும் என்றாலும் எவ்வளவு வேண்டும் என்றாலும் மேயலாம். நீங்க அவருடைய ஒட்டகத்துல மேய்க்கக்கூடாதுன்னு சட்டம் வந்திருக்கா? இல்ல, உங்களை கண்ணியப்படுத்துற மாதிரி உங்க மகனாச்சே அப்படின்னு சொன்னாங்க. கண்ணியப்படுத்துறது என்ன இருக்கு இதுல? பொதுவான இடத்துல பொதுவான ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, இல்ல கண்ணியம் என்ன இருக்கு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மகனை அழைச்சாங்க. இப்னு உமர், சொல்லுங்க வாப்பா, என்ன இது? நான் உங்களுக்கு சொல்லல எதுவுமே, நான் எதுவுமே உங்களுக்கு சொல்லல, தனியாதான் உங்களுக்கு ஒட்டகம் மேய்துன்னு அவங்களா செய்யறாங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய ஒட்டகம் மட்டும் தனித்துவமா தெரியுது. ஏன்னா நல்லா மேய்ஞ்சது இருக்குது, நம்மள மாதிரி நல்லா கொழுக்கதா இருக்குது, கொழுக்கதா இருக்குது. புரிஞ்சுங்களா? அச்சா போட்டா தாதா. இது இப்படி இருக்கும் பொழுது சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா, அந்த ஒட்டகம் மட்டும் பலகீனமா இருக்குது. சொன்னாங்க, இந்த ஒட்டகம் எவ்வளவுக்கு விற்பிக்க, எவ்வளவுக்கு போகும்? பேச்சுக்கு சொல்ற ஒரு 12,000 திரகம் வச்சீங்களேன், அதெல்லாம் ஒரு பத்துக்கு போகும். அப்ப மீதி எவ்வளவு? 2000 திரகம் பைத்துல் மால் கட்டிடுங்க. யோசிச்சு பாருங்க, இதுதான் நியாயமானது. ஏன்னா நீங்க சொல்லாத கூட அது நடந்திருக்க ஒரு விஷயம், நீங்க அதை கண்டிருக்க வேண்டும், அதை பார்த்திருக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அவர் வியாபார நோக்கத்துலதான் அது வாங்கி விட்டிருக்காங்க. அது கூடும், அவர் சொல்லவும் இல்லை, தடுக்கவும் இல்லை.
இருந்தாலும் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்க ஒட்டகம் எவ்வளவு அதிகமாக போகுதோ அதை பைத்துல் மால்ல சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, யார் மீதெல்லாம் குர்பானி வாஜிபோ அது இப்ராஹிம் கலீலுல்லாஹ் இஸ்மாயில் ஜபீஹுல்லாவுடைய சுன்னத்தாக இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 98 வயசுன்னு சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வயசு எவ்வளவு? 98. மகனுடைய வயசு 13 12 நிறைய ரிவாயத் இருக்குது. அதை அறுக்க போறாங்க. கனவுதான், கனவுதானே. நபிமார்கள் கனவு கூட வஹி என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. ஹக்கு என்பதற்கு உண்மை என்பது சான்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு குர்பானை நாம தர்றோம். அந்த உணர்வோடு தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகிறோம், தொழுகிறோம், 5 நிமிடம்.